டேய், இங்க என்னடா பிரச்சனை உனக்கு?
பாருடா, கதவு திறந்து பாருடா, பாருடா உள்ள என்ன நடக்குதுன்னு பாரு.
என்ன பார்க்கணும்டா இப்ப?
பாருடா, கதவு தட்டி பாருடா.
டேய் திறங்கடா, திறங்கடா. டேய் டேய்,
டேய், நீ எதுக்குடா இப்போ வந்த?
ஏன் வாடகை கொடுக்கறது நான் தானே? நான் எப்ப வேணாலும் வருவேன். விலகுடா. டேய் விலகுடாங்கிறேன், போடா.
லூஸ்.
டேய் என்னடா பண்ணீங்க அவன்கிட்ட?
ஒண்ணுமே பண்ணலடா.
அப்புறம் ஏன்டா அவன் மழையில போய் உட்காந்துருக்கான்?
டேய்
டேய் என்னடா பண்ணாங்க?
ம்
டேய் மச்சான்,
போடா.
டேய்
டேய் என்னதான்டா உன் பிரச்சனை?
ம் ம்
Blaze the fire, come make we burn Babylon. Blaze it, blaze it, blaze it, blaze it, blaze the fire, come make we burn Babylon. Blaze it, blaze it, blaze it, Babylon.
அடப்பாவீங்களா,
Blaze the fire, come make we burn Babylon. Blaze it, blaze it, blaze it, blaze it, blaze the fire, come make we burn Babylon. Blaze it, blaze it, blaze it, Babylon.
இந்த மச்சான் காண்டம்.
டேய் மறைச்சு வீடா.
இவனுக்கு எப்பட வந்தாங்க?
தெரிலடா.
ஒரு நாள் ரூம்ல இல்லைன்னா உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? இவனுக்கு தான் பொண்ணுங்கனாலே பிடிக்காதுன்னு தெரியும்லடா. எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்கல்ல?
இல்லை மச்சான், நீ வர்றதுக்கு லேட்டாகும் நினச்சேன்டா. பசங்களா ஆசைப்பட்டானுங்கடா, அதான்.
ரூம் இருந்தா தானடா ஆசைப்படுவீங்க. இன்னைக்கு உங்க எல்லாரையும் காலி பண்றேன்.
டேய் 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 மச்சான், டேய்
இடியட்ஸ். டேய் முதல்ல ரூமை விட்டு வெளியே போங்கடா.
டேய் மச்சான், சாரிடா. இனிமேல் உனக்கு பிடிக்காத விஷயம் நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம்டா. டேய் ப்ளீஸ்ரா. டேய் நீயாவது கொஞ்சம் எடுத்து சொல்கிறா. இப்படி டக்குன்னு காலி பண்ணிட்டு போனா எங்கடா போகிறது?
டேய் இவனுங்களை விடுறா, முதல்ல அவளை வெளியே போக சொல்றா.
உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, முதல்ல காசை கொடுங்க.
அதான் ஒன்றும் நடக்கல, அப்புறம் என்ன, போய் தொலை.
ம்
டேய் வயிற்று பொழப்புக்காக வந்து விட்ட காசு கணக்கு பாக்குறிய. இந்தாம்மா, இனிமே உனக்கு கூப்பிட்டான்னு வந்துடாத. ம்.
ம் ஏன் இந்த மாமாவுக்கு பொண்ணுங்கன்னா பிடிக்காதா?
மேல கை வைக்காத, வெளியில போ.
அப்புறம் எப்படி பிறந்தாரா?
டேய் அப்ப வாங்கிட்டு வந்து இது வேஸ்டாடா.
ஏய், உனக்கு மேட்னி ஷோக்கு இது யூஸ் ஆகலைன்னா எனக்கு நைட் ஷோக்கு யூஸ் ஆகும், கொடு.
அப்பாடா, யாரும் இல்லை. அண்ணா போலாண்ணே.
நான் இந்த ஸ்டாப்ல வண்டியை நிறுத்தினேன்.
எப்படி இடிச்சிட்டு வர பாரு. ஐயோ. யோ, வண்டி நிறுத்தியா? நிறுத்துங்கிறல, நான் இறங்கணும்யா. நிறுத்து. வண்டி ஓட்டுறேன். யோ, என் காசு குடியா.
ஏயா
என் காசை குடியா.
யோ யோ, ஏன் ஆட்டோ ஓடிறீங்கடா?
எடியா, என் காசு அடியா. யோ, நீ பாட்டுக்கு பொண்ணுங்களா ஏத்திட்டு வர, ஒரு ஆம்பளை எப்படியா தனியா வண்டியில வருது? எடியா, நீ காசு அடியா.
யோ, அவன் அவன் இந்த ரோட்டில் காரை விட்டு ஷேர் ஆட்டோவில் வரதே பொண்ணு பக்கத்தில் உட்காரதான். நீ என்ன அப்படி சலிச்சுக்கிற? ஐயா.
யோ, காசு குடியா.
யோ, நீ கொடுத்த 5 ரூபா.
நான் போறியா?
நாலுலேருந்து உன்னை இந்த ரோட்டில் பார்த்தேன் சாவிச்சு போட்டுருவோம். போய் அப்படி இந்த தூரம் முடிச்சிருவான். காலங்காலத்தில் வந்துட்டான் ஒரு சாவுக்கிறாக்கி.
யோ போயா, எல்லாம் எனக்கு தெரியும்யா. ஆட்டோ ஆட்டோ, போ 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 போயா, போன்னு சொல்றேன்ல. ஆட்டோ நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஐயோ, சரி கிளம்பு கிளம்பு கிளம்பு. யோ கிளம்புன்னு சொல்றேன்ல, போயா.
சார் என்ன சார் போகிற ஒரு ஆட்டோலாம் கை ஆட்டுறீங்க, ஒரு ஆட்டோட ஏற மாட்டேங்கிறீங்க?
எல்லா ஆட்டோ அப்படி. என்ன சார், எல்லா ஆட்டோலையும் லேடிஸாக வராளுங்க, அவளுங்க வேற இடிச்சுக்கிட்டே உட்காராளுங்க. நம்ம ஊர்ல ஜென்ஸ் மட்டும் போற மாதிரி வண்டியே இல்லையா?
ம். ஓஹோ, இவன் அவனா இருப்பானோ? ம் ம்.
ஹலோ சார், சார் வாங்க சார், சேர்ந்து போலாம்.
எப்பா ஆளவரா சாமி.
Hello hello.
டேய் ரோஹித், I love யூடா, I love யூடா செல்லம். எங்க வீட்டில் எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க, நான் மட்டும் வீட்டில் தனியாக தான் இருக்கேன். சி படா, நீ எங்கள் வீட்டு பக்கம் வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் என்கிட்ட தப்பாக நடந்துக்க கூடாது. அப்படியே தப்பாக நடந்துட்டாலும் அதை வெளியில் சொல்லக்கூடாது. ஓகே? அட்ரஸா? நம்பர் 1, 2வது தெரு. ஃபோன் கட் ஆயிடுச்சு. ஐயோ சார், உங்கள் ஃபோன் கொஞ்சம் கொடுக்குறீங்களா? ஒரே ஒரு கால் பண்ணிட்டு தரேன்.
ஏங்க, நான் ஃபோனில் தரமாட்டேன்.
ப்ளீஸ்.
நீங்க தள்ளி நில்லுங்க முதல்ல.
என்ன சார் இவ்வளோ கஞ்சனா இருக்கீங்க? அதான் செல்லுக்கு பில்லெல்லாம் குறைச்சிட்டாங்கல்ல, நான் வேணும்னா காசு கொடுத்துட்றேன்.
ஹலோ, நீங்க தள்ளி நில்லுங்க முதல்ல. யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைப்பாங்க.
ஹலோ ஹலோ, என்னங்க நீங்க? நான் பேச வேண்டிய டைலாக்ல நீங்க பேசிட்டு இருக்கீங்க. நான் மட்டும் இல்ல, எந்த பொண்ணும் உங்க பக்கத்திலே வர மாட்டா.
நீ பேசுறதுக்கு செல்போனை கண்டுபிடிச்சோம் பார்த்தா.
ஐயா
மச்சான், நீ ஷேர் ஆட்டோல செம்ம ஜாலிடா.
என்ன மேட்ரு?
ஒரு பக்கம் திரிஷா மாதிரி, ஒரு பக்கம் அனுஷ்கா மாதிரி, நடு நான் என்ன பார்த்துக்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, 10 ரூபா கொடுத்து 10,000 ரூபாய்க்கு ட்ராவல் பண்ண மாதிரி ஆச்சு.
டேய், அங்க துப்புறதா இவனுங்க மூஞ்சில துப்புடா. எப்ப பாரு பொண்ணுங்க பொண்ணுங்கன்னு பேசிக்கிட்டேன். இந்த பொண்ணுங்களை முதல்ல உலகத்தை விட்டு ஒழிக்கணும்டா.
இவனுக்கு பொறாமடா.
ஃபர்ஸ்ட் இவனே இந்த ரூமை விட்டு ஒழிக்கணும், அப்பதான் நம்மளுக்கு நிம்மதி.
Hello hello Sir, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
brother. சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
என்னை கொஞ்சம் டாய்லெட் வரைக்கும் கூட்டி போக முடியுமா?
கண்டிப்பா வாங்க.
பார்த்து சார், பார்த்து சார்.
மெதுவா மெதுவா வாங்க, இந்த பக்கம் தான் வாங்க. பார்த்து
சார். ரொம்ப thanks sir. இதை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க சார்.
நான் பார்த்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
சார். பத்திரம்
இங்கே தான் பார்த்து.
யா யா, நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன், அப்புறமா கூப்பிடுறேன். Okay, bye. Hi Devi.
Hi.
சொன்ன நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டேன் பாத்தியா?
நீ எம்டியை பார்க்க கரெக்டா வந்துட்ட. ஆனா அவரை பார்க்க கொஞ்சம் நேரம் ஆகுமே.
Okay, no problem, wait பண்றேன்.
சரி. ஏய் குமார், இவங்க ஐயோ.
ஐயோ
ஐயோ மேடம், தெரியாம போயிடுச்சு மேடம், உனக்கு கவனிக்கல மேடம்.
பார்த்து வர மாட்டியா?
Sorry madam.
ஓகே it's okay, போ போ.
என்ன குமார் இது? ஐயோ சாரிடி, சாரி சாரி பூர்ணி,
என்னடி எம்டி பாக்குற நேரத்துல இப்படி ஆயிடுச்சு.
Sorry sorry. சரி சரி சரி, நான் ஈவினிங் ஃபங்க்ஷன் போறதுக்காக ஒரு ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கேன். என்னோட ட்ரெஸ் உனக்கு பத்தும் இல்ல? ஒரு நிமிஷம் இரு.
Thank God, thank you so much.
அங்க போய் மாத்திக்க.
ஓகே.
ஓஹோ, என்னம்மா இருக்கா?
சார், சார் எங்கே சார் இருக்கீங்க?
பிரதர் வாங்க வாங்க, இந்தாங்க.
என் ஸ்டிக்கையும் கண்ணாடியும் கொடுத்தனே கொடுங்க சார். அதான் சார் எனக்கு ரெண்டு கண்ணு.
ஓகே
ரொம்ப thank you sir, ரொம்ப thanks sir.
Brother, உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே கண்ணு தெரியாதா?
ஆமாம் சார்.
பாவங்க நீங்க. சரி வாங்க போலாம்.
ஏய் ராஸ்கல், இவ்ளோ நேரம் நீ கண்ணு தெரியாதவ மாதிரி நடிச்சியா? அறிவு இருக்கா உனக்கு?
இதுக்கு அறிவு எதுக்குங்க? கண்ணு இருந்தா போதாதா? இதெல்லாம் நான் சினிமாவில தாங்க பார்த்திருக்கேன், நேர்ல பார்த்ததே இல்லை, அதனால தான் பார்த்தேன்.
சார் அப்படி என்னதான் சார் பார்த்தீங்க? எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சொல்லட்டுமா?
ஐயோ
நீங்க வாங்க பிரதர், வாங்க.
உங்கள் லவரா சார்? எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு சொல்லாமலையா? எல்லாத்தையும் சொல்றேன். கடவுளே கடவுளே.
ஸ்வீட்டி,
கோ. ஹை, நீங்களா?
நீயா?
இந்த ட்ரெஸ்ல ரொம்ப நல்லா இருக்கீங்க. செட். என்னடா பாக்குற? இவங்க உனக்கு தான் ஜோடியை கூட்டு வந்திருக்காங்க.
Hey madam,
ஏய் Bablu, don't shout.
Hey என்ன பண்ற?
ஏய், why you shouting?
Hey
ஏய் பப்ளு, ஏய் Bablu, ah ah
ஏய் என்ன? Hello madam, oh hello madam, எழுந்துருங்க. என்னாச்சு
டேய், என்ன நடக்குதுங்க?
மேடம்?
இது பெட் கிளினிக்டா, விட்டா பெட்ரூம் ஆக்கிருவீங்களாட்டிருக்கு.
டாக்டர், லைட்டா பண்றதுக்கே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. நீங்க வேற, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க. மேடம், மேடம் கண்ணை திறந்து பாருங்க மேடம்.
அம்மா தேவி, கொஞ்சம் தண்ணி உண்டு வாம்மா.
ஐயோ
என்னாச்சு இந்த புள்ளைக்கு?
madam, are you okay?
my Bablu, my Bablu.
Madam, உங்க பப்ளுவும் என் அண்ணால்டும் லவ் பண்ண போயிருக்குங்க. அது வரைக்கும் நாம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்னு சொல்ல வந்தாங்க.
ஏ
நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்க மேடம்? கவலைலாம் படாதீங்க. என் அர்னால்டுக்கு பாதாம் பிஸ்டாலாம் போட்டு வளர்த்துருக்கேன். செம்ம ஸ்ட்ராங், என்ன மாதிரியே.
என்னோட பப்ளு அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப வீக்.
உங்களை மாதிரியா?
ஏ
Okay okay, cool.
இந்தாங்க. ஹே ஏ ஹாய்,
ஹாய், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்னங்க இந்த பக்கம்?
எங்க பப்ளு குட்டி போட போகுதே.
ஓஹோ, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you.
அப்ப அதோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடவா?
யார் ஹஸ்பண்ட்?
அதாங்க அர்னால்டு.
ஹே
அப்போ நீங்க எப்போ?
என்ன?
இல்ல இல்ல, நீங்க எப்ப கிளம்புறீங்கன்னு கேட்க வந்தேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஓ அது அது கிளம்பு கிளம்பு.
பாய். அப்பா, எங்க போச்சு? இங்க தானே இருக்கணும்.
தம்பி, உங்களுக்கு என்ன வேணும்?
ஆளைய காணோம்.
யாரை தேடுறீங்க? உங்களை தான் தம்பி.
தம்பி, உங்களை தான் கேக்குறேன், யாரை தேடுறீங்க?
இல்ல, எங்க வீட்டு வாரிசு இங்க வளருதுங்க, அதான் பார்த்துட்டு போலான்னு.
என்ன சொல்றான் அவன்? அவன் வீட்டு வாரிசு இங்க வளருதா? ஐயோ, என் மானமே போச்சு. கதவை துறடி பூரணி. ஐயோ,
எதுக்குமா உங்க மானம் போச்சு?
என் மானம் எதுக்குடி போகுது? கல்யாணத்துக்கு முன்னாடி என் புருஷனை தொட்டது கூட கிடையாது. உன்ன மாதிரியா?
ஐயோ, என்னம்மா குழப்புற?
நானாடி குழப்புறேன்? அவன் தான் தெளிவா சொல்றானே, எங்க வீட்டு வாரிசு இங்க வளருதுன்னு.
ஐயோ, உளறாத. முதல்ல என் ட்ரெஸ் எடுத்துட்டு வா, போ.
வெளியே வந்து பாருடி, உன் லவ்வர் வந்திருக்கான்.
பப்ளோ, பப்ளோ,
பூரணியோட மாப்பிள்ளை நல்லா தான் இருக்காரு. நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல.
பப்ளோ, பப்ளோ, என்னடா தங்கம் இங்கதான் இருக்கியா? பப்ளோ நல்லா சமத்தா இருக்கணும், நல்லா சாப்பிடணும், உடம்ப பார்த்துக்கணும்னா. பப்ளு குட்டி.
டேய், எங்க அம்மா கிட்ட என்னடா சொன்ன?
ஆ, எங்க வீட்டு வாரிசு உங்க வீட்டுல வளருதுன்னா நீ தானே சொன்ன பப்ளு குட்டி போட போகுதுன்னு, அதான் சொன்ன.
பார்
பப்ளு, பப்ளு குட்டி. சரி, அப்புறம் வந்து பாக்குறேன்னா. அத்தா
சே, மேட்ரு இவ்வளவுதானா? நீ எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போறேன்னு சந்தோஷப்பட்டுட்டேன். இந்த காஃபியாவது சாப்பிட்டுட்டு போ.
பரவாயில்லைங்க, உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளைய வந்ததுக்கு அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். போயிட்டு வரேன்.
ஹே ஹே ஹே, ஒரு நிமிஷம். எப்போ?
என்ன எப்போ?
அதான் எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போறேன்னு சொன்னியே, அது எப்போ?
ஈவினிங் பார்க்குக்கு வா, அப்ப சொல்றேன். ம். ஹலோ, டேய் எங்கடா இருக்க? வரேன். ஹாய். ஆ சொல்லு சொல்லு சொல்லு. இல்லை, நான் வெளியே இருக்கேன். ம், போலாமா? சரி ஓகே போலாம். ஓகே, எங்க போலாம்? டேய் பீச் எல்லாம் வேணாம்டா, போடுறா. ஐயோ, முதல்ல மாஸ்க போடு, மாஸ்க போடு, பயமா இருக்கு.
உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
பூர்ணி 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 வேண்டாம். ஐயோ பூர்ணி சொன்னா கேளு ப்ளீஸ். சாரி.